பசுமைச்சாரல் சேனலுக்காக அனைவருக்கும் அன்பு காலை வணக்கம் கூறிக்கொள்வது உங்கள் நண்பன் udaya kumar. இலக்கியத்தில் சில ஏடுகளை நீங்கள் புரட்டி பார்த்தால் அருமையான பாடல்கள் இருக்கும். இலக்கியத்திலே உங்களுக்கு தெரிந்திருக்கிற ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அகம் புறம். அகம் என்றால் முக்கியமாக காதலை பற்றி பாடுவது. ஒருவருக்கு புரியும் விஷயம் மற்றவருக்கு மட்டுமே புரியும். புறம் என்றால் உங்களுக்கு தெரியும், புகழ், கொடை, வீரம், இதை பற்றி பாடுறது. இன்னைக்கு நம்ம ஒரே ஒரு பாட்டு அகத்தை பற்றி ரொம்ப அழகா பாடியிருக்காங்கன்றதுக்கு ஒரு சான்ற ஒரே ஒரு பாட்டை பற்றி உங்ககிட்ட நான் பகிர்ந்துக்கிறேன். கார்காலம் வரும்போது முல்லைப்பூ பூக்கும். அந்த முல்லைப்பூ பூப்பதற்குள் நான் திரும்பி வந்து விடுகிறேன் என்று தலைவியிடம், அதாவது காதலியிடம் தலைவன் காதலன் கூறிவிட்டு பொருளிட்ட புறப்பட்டு செல்கிறான். பொருளிட்டி வந்தால்தானே அப்போதெல்லாம் பிழைப்பு நடைபெறும் என்கிற விதத்தில் அவன் பிரிந்து செல்கிறான். கார்காலம் வந்துவிட்டது. தலைவியின் இல்லத்தின் வாசல் முன்னே பூ பூத்திருக்கிறது. இது சாதாரண விஷயம். தலைவியினோட இல்லம் இருக்கு, அங்க முல்லைப்பூ பூத்திருக்கு கார்காலத்துல. இத எப்படி புலவர் அழகுபட அகத்தோடு பின்னி பிணைஞ்சு பாடியிருக்கார் பாருங்களேன். அந்த பூ சொல்லுதான் தலைவி கிட்ட, என்ன சொல்லுதான்? கார்காலம் வருவதற்குள் நான் வந்து விடுகிறேன் என்று பிரிந்து சென்ற காதலன் வரவில்லை. நான் பூத்து குலுங்குவதற்குள் வருகிறேன் என்று சொன்னான், அப்போதும் வரவில்லை. இப்படி அவன் சொன்ன வார்த்தையை காப்பாற்ற தவறிவிட்டானே என்று தலைவியை பார்த்து ஏளனம் செய்வது போல் சிரிக்கிறதாம் அந்த மலர். அப்போ இவளுக்கு உள்ளுக்குள்ள சுருக்குனது, என்னை விடவா பொருளிட்டுவது அவனுக்கு பெரிய விஷயமாகி விட்டது என்று புலம்புகிறாள். இப்படி அகத்தை எவ்வளவு அழகாக பாடியிருக்கிறார் பாருங்களேன். அதாவது தலைவன் பிரிந்து சென்று விட்டான் பொருளிட்ட, அவன் குறித்த காலத்திற்கு வரவில்லை. இது காதலிக்கு சோகத்தை ஏற்படுத்துகிறது. இது சொல்லிவிட்டு போயிடலாம் சாதாரணமாக, இது சாதாரண நிகழ்வு தான். ஆனால் இதை அகத்தில் அழகுபட அற்புத வரிகளால் பின்னி பெடலெடுத்திருக்கிறார் அந்த காலத்திலேயே புலவர். இந்த ஒரு இலக்கிய செறிவான ஒரு செய்தியோடு ஒளிப்பதிவாளர் நீலகண்டனுடன் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் வேறொரு பதிவில் சந்திப்போம்.